எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை தான், ஆனால் சூப்பரான அறுவடை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாவல் பழ மிளகாய், அதாவது கருப்பு மிளகாய், நாவல் பழம் மாதிரி இருக்குல்ல, சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க நாவல் பழ மிளகான்னு சொல்லிட்டு. நிறைய அதில் காய்ச்சிட்டே இருக்குதுங்க. இதில் ஒரு செடி தான் வச்சுருக்கேன், ஆனால் நிறைய பறிச்சிட்டேன் இந்த டைம். சில பேர் கேட்டிருக்காங்க சீட்ஸு, அதுக்காக பழமும் விட்டுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு கத்திரிக்காய், அதாவது வயலட் வரி கத்திரிக்காய். இதுதாங்க ஃபஸ்ட்டு காய். இது வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்சது தான், சூப்பராக காய்ச்சிருக்கு. சரி, அதையும் அறுவடை பண்ணிடல. இருக்குது, பிஞ்சியாக இருக்குது, அதனால் ஒன்று தான் முத்திருக்கு. அதை இன்றைக்கி சமையலோட சேர்த்துக்க வேண்டியதான். அந்த காயை பறிச்சாச்சு. அழகாக இருக்கு பாருங்கள் கலர். அதுக்கப்புறம் எப்பயும் பறிக்கிற வெண்டைக்காய், நிறைய வெண்டைக்காய் அங்கே அங்கங்கே. வெண்டைக்காய் தாங்க எனக்கு வருஷம் ஃபுல்லாக பிரச்சனையே இல்லைங்க. அது மாட்டுக்கும் நிறைய காய்ச்சிட்டே இருக்கும். ஒவ்வொரு தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு காய் இருந்துகிட்டே இருக்கும். நானும் வந்துட்டு ஒரு செடி காய் நின்றுச்சுன்னா அடுத்தது உடனே போட்டுருவேன். சீசன் இல்லாமல் நான் மாட்டுக்கும் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருப்பேங்க. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய்ச்சிட்ருக்கோம். எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். வெண்டைக்காய் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதுவும் பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பராக அத்திப்பழம், நாலு அத்திப்பழம் பழுத்துருக்குங்க. அப்படியே சும்மா தலை தலை நல்லா பழுத்து போயிடுச்சு. ஒன்று தான் வெடிச்சிருக்கு, பாக்கிலாம் பார்த்திங்கன்னா எல்லோவாக ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தெரியும்ல அத்திப்பழம் எவ்வளோ நல்லதுன்னு ஹெல்த்துக்கு. பாருங்க, இந்த ஒரு அத்தி மட்டும் வெடிச்சிருச்சு. பாக்கி மூணு அத்தியும் பார்த்திங்கன்னா வெடிக்காமல் அப்படி பழுத்து போயிட்டு இருக்குதுங்க. ஒரு தொ ஒரு தொட்டி வச்சு பாருங்கள், தொடர்ந்து அத்திப்பழம் காய்ச்சிட்டே இருக்குங்க. நான் அறுவடை பண்ண காய்கறிகள் ஒரு கத்திரிக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், நாலு அத்திப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸு. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.